வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள Value Cars. இது வந்து திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இந்த ஷோரூம் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற நேஷனல் ஹைவேஸில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து நாம் இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20லேருந்து 30 கார்ஸ் வரைக்கும் வந்து இங்கே ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள கார்ஸ் இருக்குது. நல்லாவே வந்து ஒரு குட் குவாலிட்டியிலுமே வந்து இந்த கார்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. எந்தெந்த கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து நம்ம போகலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு லைனப்பில் நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்விஃப்ட் ரெட் கலர் வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2014 மாடல், 2015 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் இந்த வண்டி வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. VDI model, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. 5 seater vehicle. Tyre condition வந்து நமக்கு ஒரு 90% ரொம்ப நல்ல வந்து ஒரு கண்டிஷன்ஸில் வச்சுருக்காங்க. வண்டிலையும் நமக்கு டேமேஜ், ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வச்சுருக்காங்க. ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த ஸ்விஃப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,75,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2015 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 4,75,000 சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அடுத்து வந்து நாம் பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹோண்டா சிட்டி ஒயிட் கலர் வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,24,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. iDTEC diesel engine வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து ஒரு சூப்பராக வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. இந்த ஹோண்டாவுடைய சிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6 லட்ச ரூபா வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல் 6 லட்சம் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம இதிலிருந்தும் குறைச்சி பேசிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல்லில் உள்ள வேல்யூ கார்ஸில் அவைலபிளாக இருக்குது. அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டச் ஸ்க்ரீன் எல்லாமே நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில்.
அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபியட் லீனியா வண்டி நம்மகிட்ட இருக்குது. TN 59 Madurai registration வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,20,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நாலுமே brand new tyres, alloy wheel original company fitted alloy. வண்டி வந்து நீங்கள் பார்க்கலாம், பக்கா ஒரிஜினலாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு டேமேஜுமே இந்த வண்டியில் வந்து கிடையாது. ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. 5 seater vehicle. இந்த ஃபியட்டுடைய லீனியா வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2015 மாடல் 3,50,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் செடான் வெஹிக்கிள் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்விஃப்ட் டிசையர் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. Silver colour. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2013 மாடல் வண்டி, 2014 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 1,22,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள ஒரு வண்டி இது. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு 90 to 95% ரொம்ப நல்லா வந்து ஒரு கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. VDI model, 5 seater vehicle. வண்டியோடைய இன்டீரியர் பார்த்துட்ருக்கோம், நல்லா க்ளீனாக வெல் மெயின்டெனனில் இருக்குது. இந்த ஸ்விஃப்ட் டிசையர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2014 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி 5 லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு வந்துடுது. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்விஃப்ட் சில்வர் கலர் வண்டி. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், 1,10,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. TN 05 Chennai registration வண்டி. டீசல் மாடல், டீசலில் இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. VDI model இது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6 லட்ச ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 6 லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டி திண்டுக்கல்லில் உள்ள Value Carsல சேலுக்கு அவைலபிள் இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். மேனுவல் ஏசி வந்து நமக்கு வந்துடுது.
இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து வேகனார் வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து 2014 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,38,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி இது. பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. VXI model, TN 02 Chennai ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வேகனார் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,80,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2014 மாடல் 3,80,000 நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், ஃப்ரண்ட்டில் 2 ஏர்பேக்கும் கூட நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. ஏசி மேனுவல் ஏசி வந்துடுது. 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. இந்த லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து KUV 100 நம்மக்கிட்ட இருக்குது. சில்வர் கலர் வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 2017 மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 90,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. 5 seater vehicle, micro SUV. Tyre condition நமக்கு ஒரு 90% ரொம்ப நல்ல கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சீட்டர், நம்ம 6 சீட்டராகவுமே கூட இந்த வண்டி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இதோட டிசைனிங் நமக்கு இருக்கும். இந்த KUV வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 3,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 3,25,000 நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து வேகனார் வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2010 மாடல், தேர்டு ஓனரில் வண்டி இருக்குது. 1,40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல் வண்டி இது. பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 5 seater vehicle. இந்த வேகனார் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 2,49,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் 2,49,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்லா வந்து ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ்லேயே வந்து வச்சுருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.